ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரக வச்சு கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி தாங்க இந்த கும்ப ராசி. எதுலையுமே மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ராசி எதுனா இந்த கும்ப ராசி தான். அதனாலதான் அது கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப கும்பத்துல பிறந்தவங்க எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும். மெயினா லாபம் என்ன இருக்கும் பாருங்க. கும்பத்துல பிறந்துட்டாவே எங்க எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற தைரியம் கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மதிப்பு மரியாதையுடைய வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல நாகரிக குணம் கும்பராசியில பிறந்த அனைவருக்குமே இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா போகணும் அப்படின்னு இருக்கு. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க ஒரு ஃபாஸ்டாக அந்த வேலை பெரிய வேலையை போய் முடிப்பாங்க. அப்படியே சிந்தனை பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரர்கள். நிறைய பேர் படிப்பு கல்வியில பாருங்க பயங்கரமா நல்ல ஒரு கல்வி ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அரசாங்க தொடர்பா இருக்கட்டும், அரசியல் தொடர்பா இருக்கட்டும், எதுலையுமே புத்தி கூர்மை பயங்கரமா உண்டு. ஏன்னா அது பதினோராவது ராசிங்க. ஏதாச்சும் ஒரு மனசுக்குள்ள ஆசை இருந்துகிட்டே இருக்கும் கும்பராசிக்காரங்க. ஆசையை மனசுக்குள்ள வளர்ச்சி அந்த ஆசையை எப்படியாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். கடினமையான உழைப்புக்கு காரகர், நீதி நேர்மைக்கு காரகர், தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. ஒரு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்து பாருங்களேன், அந்த வேலையை எப்படியாச்சும் பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் கும்பராசிகிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அது தன்மானத்தை முடிச்சு ஆகணும் அப்படிங்கிற பொறுப்போடு உள்ள நபர்கள் கும்பராசி நபர்கள். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், நிறைய பேர் பாருங்க இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க கும்பராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குது இதை தான் மெயினா பார்க்கணும். நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம் திசா புத்தி தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது திசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். இப்ப இந்த வருஷ பலன் பார்க்கணும், இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் பார்ப்பாங்க. சனி பகவான், குரு பகவான், ராகு கேது. இதை வச்சுதான் பொதுவான பலன் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த நாட் இந்த கிரகங்கள் தான் அதிக நாட்கள் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்யும். அப்ப இதை வச்சு பார்க்கும்போது இந்த கிரகத்துடைய தசாபுத்தி வருதா, இந்த கிரகத்துடைய தொடர்பு வருதா, ஃபர்ஸ்ட் உங்க லக்னம் உயிருக்குள்ள கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதா. ஆனா விதியை மீறி இந்த கோச்சாரம் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதனால எல்லா வீடியோலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு தசாபுத்தியை பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல திருமணம், இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. இந்த வயசுல உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும், இந்த வயசுல உங்களுக்கு உடல் பாதை வரும், இத்தனை வயசுல உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் அப்படிம்பாங்க. அப்போ மெயினா தசாபுத்தி தான் மெயின். நம்முடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எது மாதிரி யோகம் உங்களுக்கு தரப்போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம்.
ஏன்னா உங்களுக்கு பாருங்க, நிறைய பேர் கும்பராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கும்பராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவி ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்ப இந்த கும்பத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி கொண்டு போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, இந்த கும்பராசிக்கு உங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க ஜென்ம சனி, ஏழரை சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்ப ஜென்ம சனி இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையும் இனிமே ஜென்ம சனியானது ஏழரை சனியானது உங்களுக்கு தாக்கத்தை இனிமே குறைக்கும், இனிமே கூடாது. அது கன்ஃபார்மா இனிமே பிரச்சனை இருக்காது. கும்பராசியை பொறுத்தவரை இனிமே பிரச்சனை குறையறதுக்கு இந்த நேரம் சூப்பரான நேரம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்குமே ஏழரை சனி பெருசா பாதிக்காது. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க, சதய நட்சத்திரத்துல போறாருன்னா அப்ப ராகுடைய நட்சத்திரம், ராகு ரெண்டாம் பாவத்துல போய் நிக்கிறதுனால கேந்திரத்துல ராகு இருக்கிறனால இங்க பிரச்சனை இருக்காது. அப்ப அந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் இருக்காது. இதுக்கு முன்னாடி என்ன இது மாதிரி ஒரு பலவீனத்தை கொடுத்திருப்பார். ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுப்பார். அந்த ஏழரை சனி வந்தாதான் கும்பராசி யோகமும் நடந்திருக்கும். எல்லாத்துக்கும் பாதிப்புன்னு சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில பேருக்கு இந்த ஏழரை சனி வந்த பிறகு தொழில், வருமானம் எல்லாம், வேலை உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருந்திருக்குங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை. அந்த சனினான வேலை உத்தியோகம் தான், வருமானத்துல தடை இருந்திருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. வருமானம், லாபம், பெருங்கொண்ட பணம், இன்கம், இது எல்லாத்தையும் ஒரு தடை பண்ணியிருப்பாரு பாருங்க இந்த ஒரு வருஷமாக நிறைய பேருக்கு. அப்ப இந்த ஏழரை சனி ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொண்டாந்து கொடுத்துச்சு, ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சுகத்தன்மையும் கொண்டாந்து காட்டினாரு. எல்லாமே தடை, தாமதம், பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா கும்பராசிக்கார பார்த்திருக்கோம். மெயினா திருமண பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. திருமணத்துல பேசி முடிச்சு கிட்ட போகும் தாமதமாயிருக்கும் பாருங்க. ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பார், தாமதம் கொடுத்திருப்பார். எந்த ஒரு முயற்சி எல்லாமே எடுத்தாலுமே உங்களுக்கு சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. மெயினா வேலை உத்தியோகம் தான், லாபம், வருமானம், இன்கம், இதுல ஏதாச்சும் ஒரு தலைமுறை படிக்கக்கூடிய மாணவ மாணவிய பாருங்க, கல்வியில சிறப்பான ஒரு சீட்டு எதிர்பார்த்திருப்பாங்க, அது சரியாக நடந்திருக்காது. இந்த வருஷம் ஃபுல்லாவே பாருங்க, ஒரு மந்தமாக ஒரு அமைப்பை கொடுத்துருப்பீங்க. மெயினா பேர் நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க பாருங்க. உடல் ரீதியாக ஆப்ரேஷனோ இல்லை உடம்பு பிரச்சனையோ இல்லை கால் பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு தொந்தரவை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு தசாபதி சரியா இல்லைன்னா பார்த்துருப்பாங்க, கன்ஃபார்மா நடந்திருக்கும். இதெல்லாம் ஒரு தடையை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி கொடுத்தார். ஆனா இனிமே அங்க கொடுக்க மாட்டார். இந்த மூன்று கிரகம் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகுதுங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குரு பகவான் வக்ர நிவர்த்தியார். மூணாம் இடத்துல இருந்து அவர் நாலாம் பாவத்துக்கு போக போறாருங்க, கேந்திர குருவா போறாருங்க. அப்ப அந்த கேந்திர குரு உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் ரெண்டாம் பாவத்துல ராகு இருக்கான்னா உங்களுக்கு பலம் தான். என்னை பொறுத்தவரை இனிமே எந்த ஒரு பாதிப்புமே கும்பராசிக்கு கொஞ்சம் இனிமே சேஞ்ச் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வருது.
இனிமே அந்த பாதிப்பை குறைக்கக்கூடிய நேரமாக அந்த கும்பராசிக்கு அமைச்சு கொடுக்கிறார். அப்ப எல்லாத்துக்கும் தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு நல்லா நடந்துட்டா நான் சொல்ற விஷயம் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. எடுத்தவன வருமானம் தான். என்னை வரைக்கும் கும்பராசிக்கு அடிச்சு சொல்லுவேன், வருமானம் இனிமே தடையாகாது. ஏதாச்சும் இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில இனிமே ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வெளிநாட்டுல ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இங்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, தொழிலு சூப்பரா இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்ப குடும்பத்துல வருமானம் பாருங்க, நீ இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்து பார்த்திருக்க மாட்டீங்க. இனிமேல் பாருங்க, வருமானம் சிறப்பான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அப்ப வருமான இன்கம் இனிமே தாமதம் இல்லாம தடை இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் ஒரு அமைப்பு உண்டு உங்களுக்கு. தங்கமோ பொண்ணோ பொருளோ நீங்க குடும்பத்துல வாங்குவீங்க பாருங்க, ஏதாச்சும் ஒரு பொருள் சேர்க்க இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டுங்க. அது இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இல்ல தங்கமா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கக்கூடிய யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்க நேரமாக இந்த வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பாக இயங்குதுங்க உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இனிமே துன்பமெல்லாம் உங்களுக்கு இன்பமாக மாறக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமா வச்சு. நிரந்தரமா வேலையே கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனை தடையா இருக்கு, தாமதம் இருக்கலாம், அந்த வேலை உத்தியோகத்துல பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு. நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல நல்ல நிம்மதியான ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா இந்த நேர புத்தியில உங்களுக்கு கிடைக்கும். மெயினா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பாருங்க, நிறைய பேருக்கு சரியாகும் பாருங்க. ஏன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது மாதிரி நிறைய தடைகளை கண்டிப்பா கணவன் மனைவி பார்த்திருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, எல்லாமே தடை தாமதம் பிரச்சனை எல்லாமே ஒரு வம்பு வழக்கு எல்லாமே பார்த்திருப்பீங்க. இனிமே திருமண வாழ்க்கை நிம்மதியாக ஒரு சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அப்ப திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா கொண்டு போவார். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய பேருக்கு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் இந்த நேரம். வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ இந்த காலகட்டத்துல நம்ம தைரியமா பண்ணலாம். உங்களுக்கு நாலுல குரு போறதுனால சொல்றேன், நாலுல குரு குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அப்ப உங்களுக்கு அரசு மூலமா உதவி கிடைக்க போகுது. அப்ப வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ உங்களுக்கு வாங்குற யோகம் சிறப்பாக இருக்குது. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தினா நிறைய ஒரு வெற்றி உங்கள் பக்கம் சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அப்ப இடம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, வண்டி, இதுல ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நீ அலைஞ்சின்னு வச்சுக்கல, அது இப்போ இந்த வருஷத்துல உங்களுக்கு ரிசல்ட் உங்க பக்கம் வரும். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைச்சு கொடுக்கிறார்.
அப்ப எதிரி பகை எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி நண்பனா மாறக்கூடிய நேரம் இந்த நேரம். நிறைய பேருக்கு கும்பராசிக்காரங்க நண்பனா மாறும். மெயினா படிப்பு கல்வி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியில நிறைய பேர் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். மூணு வெற்றியில குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டா ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க படிப்பு கல்வி நிறைய பேருக்கு பாருங்க கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. எதிரே பார்த்திருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு கல்வியில ஒரு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் நடக்கணும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஒரு பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே கும்பராசி மெயினா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக உண்டு. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். கண்டிப்பா நீங்க பயன்படுத்தினா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதி மூலம் உதவிகள், இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்குங்க. ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் நீங்க எடுக்க போறீங்க. கும்பராசிக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நிறைய பேருக்கு தசா புத்தி மட்டும் நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் பாருங்க எல்லாமே சூப்பரா இயங்கும். மருத்துவ செலவு நிறைய பேர் மருத்துவ செலவா பண்ணி பாத்தீங்க, அந்த மருத்துவ செலவு இனிமே இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு ஒரு மாற்றம் இனிமே கண்டிப்பா உண்டு. என்ன நிறைய பேருக்கு விரைய செலவா அந்த ஒன்றரை ஒரு வருஷம் முன்னாடி நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. ஒன்றும் மருத்துவ செலவு வந்திருக்கும், காலில் விரைய செலவு, இது எல்லாமே நிறைய முன்னாடி பார்த்துருப்பீங்க. படிப்பு கல்வி ஒரு சில பேர் தடை பண்ணியிருக்கும். இந்த தடை எல்லாமே நீங்கி நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குன்னா உடனே அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய களமா அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க, சதய நட்சத்திரம் ராகுடைய கால்களை போறதுனாலதான் உங்களுக்கு அங்கே அந்த வேலை கிடைக்குது. அப்ப வெளிநாட்டுல படிக்கிற மாணவங்க எல்லாம் பாருங்க, வெளிநாடு வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறோம் அங்கேயே வேலை உத்தியம் அனுகூலமா இருந்து வாய்ப்பு இருக்கு. அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ப்ரொமோஷன், ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரொமோஷன்னா அந்த ப்ரொமோஷனும் நிறைய பேருக்கு சாதகமா வர்றதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. அடுத்து லாட்ரி யோகம், நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் இனிமே உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் உங்க பக்கம் சாதகமா இயங்குறதுக்கு இந்த நேரம் அமைச்சு கொடுக்குறார். நகை, பணம், பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே இந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலி பத்தி சிந்தனை அதிகம் இருக்கும். முன்கோவம் நிறைய பேருக்கு வரும். முன்கோவம் இருந்தாலும் நல்ல குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. நிறைய பேர் இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலை, போலீஸ், இராணுவத்துறை, இதெல்லாம் நிறைய பேர் இந்த வேலையில பார்ப்பாங்க. அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த சிந்தனை இருக்கும், தைரியத்தை விட மாட்டாங்க. ஏதாச்சும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம், ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க சிறப்பாக இயங்குதுங்க உங்களுக்கு.
வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே அனுகூலமா அமைறது வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் சரியாகும். மேலா நிறைய பேர் திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கண்டிப்பா நடந்துரும். சுய தொழில் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையுது. தசாபத்தியும் பத்தும் பார்த்துட்டு கண்டிப்பா சுய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல தொழில லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. பெருங்கொண்ட பணமோ வருமானம் இன்கமோ இந்த அவிட்டத்து நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இயங்கக்கூடிய நேரமா அமைச்சுக்கூடாது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியில எதிர்பார்த்ததை விட இனிமே மிக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த அவிட்டத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க, இந்த எதிர்காலங்கிறது சிறப்பான ஒரு எதிர்காலமா அமைச்சு கொடுக்க போறார். உடல் பிரச்சனை இருக்காது. இப்ப அடுத்து சதய நட்சத்திரத்துல பா பார்ப்போம். பொதுவா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, ஆடம்பரமா சிந்திப்பாங்க. பெருசா சிந்தனையாளர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் அதை பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த அரசியல் தொடர்பு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க சிறப்பா இயங்குறதுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த துறையில இருப்பாங்க. அரசியல்வாதிலாம் பாருங்க நிறைய பேர் இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, மருந்து சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இதுல. அதே மாதிரி பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சிறப்பான அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. நீங்க எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, தொழில்ல இனிமே உங்களுக்கு லாபம் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி இரண்டாம் பாவத்துல போய் நிக்கிறாருங்க, அதனால லாபம் இருக்கும். அப்ப இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுடைய வருமானம் இதை பத்தி தான் சிந்தனை வரும். உங்களுக்கு வருமானம், குடும்பம், லாபம் இது எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு இந்த காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். திருமண வாழ்க்கையில இனிமே உள்ள பிரச்சனை சரியாகும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே இனிமேல் திருமணம் முடிஞ்சிடும். மெயினா காதல் திருமணம் சக்சஸ். வெளிநாடு வெளியூர் வியாபாரம் பாருங்க சூப்பரா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பரா இருக்கும். அதாவது இந்த மருந்து துறை, இந்த எலக்ட்ரானிக் ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க சிறப்பா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சிரும். உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுப்பார். இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய காலகட்டம் அமையுது. மெயினா வருமானம் சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்குங்க. எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க, அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். எப்போதுமே லாபம் என்ன எதுல இருக்கும். ஏதாச்சும் ஒரு வருமானம் இருந்தால் அந்த இடத்துல போய் நிற்பாங்க. இவங்களுடைய குணம் லாபம் என்ன, வருமானம் இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எங்கே போனாலும் இவருக்கு மதிப்பு மரியாதை இருந்தால் நம்ம அந்த இடத்துக்கு போவார். நிறைய ஆசையை மனசுக்குள்ள வச்சிருப்பார். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பார். தன்னுடைய குடும்பம், குழந்தைகளை பத்தி ரொம்ப சிந்தனை இவர்கிட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய சிந்தனை இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க இனிமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏதோ நீங்க வீடோ இடமோ பூமியோ உங்க வாங்குற யோகம் வருது. டாக்குமெண்ட் எழுத்து கணித எந்த ஒரு பிரச்சனையும் சரியாக போகுது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. சொந்தமா வீடு வாங்குற யோகம் வருது, வண்டி வாங்குற யோகம் வருது, வாகனம் வாங்குற யோகம் வருது, எல்லாமே சிறப்பா இயங்குது. குடும்பத்துல ஒரு சுப செலவு உங்களுக்கு நடக்க போகுது பாத்துங்க.
சுப காரியங்கள் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி வரது வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் வருது. தொழில நல்ல ஒரு லாபங்கள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உடல் பிரச்சனை சரியாகும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி உங்க பக்கம் தேடி வர வாய்ப்பு இருக்கு. மெயின் அந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணித சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.